அனைவருக்கும் வணக்கம். ஜெயபாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். மகாதேவின் சித்மிஹி விஷ்ணு பஞ்சதிமிஹி தன்னோ லட்சுமி பிரஜிதாது. மகாகணபதியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருபசனுடைய திருவருளாலும் லட்சுமியுடைய அனுகிரகத்தாலும் உபாசனை தெய்வம் அப்படிங்கிற தலைப்புல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு லட்சுமியுடைய உபாசனை என்ன எப்படிங்கிறது பார்த்துருவோம். லட்சுமியுடைய மந்திரம் நிறைய உண்டு. அதிலே மூல மந்திரம் உண்டு, காயத்ரி மந்திரம் உண்டு, ஆற்கால கீலகம், ஸ்தோத்திரம், சகஸ்ரநாமம், அஷ்டோத்திரம், அப்புறம் வந்து திரிசதி எல்லாமே உண்டு. இதனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படி இருக்கும்போது அப்படிங்கிறது பார்ப்போம். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல இந்த வீடியோ சொல்ல சொல்ல அடுத்தடுத்து உபாசனை தெய்வம் உங்களுக்கு கிடைச்சிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண அடுத்தடுத்து என்ன உபாசனை தெய்வம் நம்மளுக்கு நம்மளுக்கு என்னங்கிறது அந்த தலைப்பு உங்களுக்கு கிடைச்சிடும். நம்மளுக்கு என்ன தலைப்பு வேணும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அந்த தலைப்பு உங்களுக்கு இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வீடியோ தொடர்ந்து உபாசனை தெய்வங்கிற தலைப்புல வரும்போது உங்களுக்கு கிடைச்சிடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகாலட்சுமியுடைய உபாசனை அதுவும் முறை உண்டு. அது கண்டிப்பாக நியாசம், அங்கநியாசம், கரநியாசம், தியான சுலோகம், பஞ்ச பூஜை செஞ்சு கொண்டு அதுக்கப்புறம் தான் மூல மந்திரத்துக்கு போகணும். மூல மந்திரம் மட்டும் சொல்லிட்டே வர்றது வேற, சித்தி அடையணும் அப்படிங்கிறது வேற. அப்ப லலிதா சகஸ்ரநாமம் சொல்றோம், லட்சுமி சகஸ்ரநாமம், அஷ்டோத்திரம் அப்படி நிறைய உண்டு. அப்ப லட்சுமி அஷ்டோத்திரம் சொன்னா போதுமா? தாராளமா சொல்லலாம். அது ஒரு வழிபாடு முறை. எதுக்கு அஷ்டோத்திரம்னா வழிபாடு முறை. அந்த தெய்வத்துக்கு திருப்திப்படுத்துறது. அந்த தெய்வ நாமம் சொல்லும்போது அந்த இறைவன் பால் நம்மளுக்கு இழுக்கப்படுது. அந்த மந்திரம் என்ன சொல்லுதுன்னா, மந்திரம் அப்படின்னாலே சான்ஸ்கிரிட் அப்படின்னு சொல்றோம் எல்லாரும், தமிழ்ல கூட உண்டு. அந்த மந்திரம் அது சொல்லும் போது, சோத்திரம் சொல்லும் போது இறைவன் பால் ஈர்க்கப்படுறோம் நம்ம. அந்த தெய்வத்துண்டான நாமத்தால அந்த தெய்வத்தை நம்ம இழுத்து வச்சுக்கிறோம். தெய்வம் நம்மளுக்கு சேர்த்து இழுக்குது. மின்காந்த ஆற்றல் மாதிரி சுவிட்ச் இங்க போட்டா கரண்ட் அங்க லைட்டு எரியுது. அதே மாதிரி தான் அந்த மந்திரம் சொல்ல சொல்ல அகம் பிரமாசி எப்பவுமே வந்து மனதார செய்யக்கூடிய பூஜைக்கு நிச்சயமாக கோடிக்கணக்கான பலன் உண்டு. நீங்க சுமாரா சொன்னா நூத்துக்கணக்கான பலன் கூட கிடைக்காது. கோடிக்கணக்கான பலன் வேணும்னா அன்போட செய்யணும், மனதார செய்யணும்.
அது மாதிரி மகாலட்சுமியுடைய மூல மந்திரம் அப்படின்னு வரும்போது கமலே கமலே கமலாலயே பிரசித பிரசீத ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் சகல சௌபாக்கியம் தேகினி மகாலட்சுமி நமோ நம நமோ நமஹ அப்படின்னு வரும். சுவாகான்னு சொல்லலாம், அல்லது நமஹங்கிறத முடிக்கலாம். ஸ்வாகா அப்படிங்கிறது ஹோமத்துக்கு சொல்றது, நமஹ அப்படிங்கிறது ஜபத்துக்கு சொல்றது. ஆனா அந்த நம்ம மந்திரம் மூல மந்திரம் வந்து ஸ்வாகான்னு தான் போட்டிருக்கோம். மகாலட்சுமி மந்திரம் கடைசியில வரி ஸ்வாகான்னு வரும், அதில் நமகா சேர்த்துக்கலாம். அப்போ ஹோமத்துக்கு பண்ணும்போது கமலே கமலே கமலாலயே பிரசித பிரசீத சகல சௌபாக்கியம் தேகினி மகாலட்சுமி நமோ நம ஸ்வாஹா, ரெண்டு இடத்துல நமோ நமகன்னு வருது. நமோ நமக, என்னை ஆட்கொள்ளு, என்ன நான் கேட்ட வரத்தை நீ வழங்கணும். நமோ நமக, உன்னை மீண்டும் மீண்டும் நான் நான் வணங்குகிறேன், மீண்டும் மீண்டும் நான் உன்னை சரணம் அடைகிறேன், மீண்டும் மீண்டும் என்னை நான் உங்ககிட்ட நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிறது சொல்லாம சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள். அதனால அந்த மந்திரம் தொடர்ந்து நம்ம ஜபம் பண்ண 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 லட்சுமியுடைய மந்திரம் மூல மந்திரம் ஜபம் பண்ண பண்ண, அது மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி தான், முதல்ல அங்கன்யாசம் கரநியாசம் கண்டிப்பாக வேணும். அப்ப நியாசம் இல்லாமல் செய்தால் ஜபத்துக்குண்டான பலன் கிடைக்கிறது குறைவாயிடும். ஏன்னா தேக சுத்தி வேணும்னு சொல்லுவோம். அப்ப ஒவ்வொரு அங்கத்துல ஒரு தெய்வம் வந்து நம்மளுக்கு வந்து குடிக்கொள்ளும். எப்போ அந்த ஜபம் பண்ணும்போது அப்ப அந்த தெய்வத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். இப்ப மகா கணபதியுடைய உபாசனையை நம்ம சொல்லும் போது சொல்லியிருக்கோம், அஸ்ய ஸ்ரீ மகா கணபதி ஸ்தோத்திரம் மகா மந்திரஸ்ய கனக ரிஷிகி மிஸ்ரத் காயத்ரி சந்தகா ஸ்ரீ மகா கணபதி தேவதா ஓம் கம் கணபதி நம அப்படின்னு வரும். அப்ப அந்த ரிஷி சந்தஸ் எல்லாம் சொல்லணும். எந்த ரிஷினால அந்த லட்சுமியுடைய மந்திரம் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி, அப்புறம் தியான சுலோகம், பஞ்சபூஜை, பஞ்சபூதத்துக்கு பிரார்த்தனை பண்ணி அந்த பஞ்சபூஜை, தியான சுலோகம் எல்லாம் சொல்லி அந்த ஜபம் நம்ம வந்து சொல்ல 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 நம்மளுக்கு சக்தி வந்து கிடைக்குது, செல்வம் கிடைக்குது. நம்ம செல்வம் நான் ஏற்கனவே தொடர்ந்து நான் சொல்லிட்டு வருவேன், எந்த ஜபம் நீங்க செஞ்சாலும் நீங்க செல்வத்தை எதிர்பார்க்காதீங்கன்னு நான் சொல்றேன். ஆனா வர வேண்டியது தானாவே வந்து அடையும். உங்கள் மக்கள் செல்வம் வேணுமா, பொருள் செல்வம் வேணுமா, அல்லது இறைவனுடைய செல்வம் வேணுமா? அப்ப இறை செல்வம் நாடுறது தான் இந்த மந்திரங்கள். பொருள் செல்வம் அப்படின்னு வரும்போது நீங்க உழைத்தாலே கிடைச்சிடும், அதுக்கு மந்திர ஜபம் தேவையில்லை. நான் டெய்லி ஒரு ஆலயத்துக்கு போய் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தாலும் பொருள் செல்வம் கிடைச்சிடும். அப்ப இறை செல்வம் கிடைக்கணும்னு வந்து பாடுபடுங்க. நம்ம இறை செல்வம் கிடைச்சாதான் வாழையடியாக வாழக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு நம்ம சேர்த்து வைக்க புண்ணியங்கள் நம்ம கர்மா நம்மோட முடியணும், நம்ம பாவம் ஜென்மாந்திர பாவம் நம்மளோட முடியணும், நம்ம செய்த கர்மா முடியணும், நம்ம ஜெ போன ஜென்ம சாபம், நம்ம முன்னோருடைய சாபம், நான் இது வரைக்கும் செஞ்ச தோஷம் அனைத்தும் குறையணும்னு சொல்லி ஜெபம் பண்ணணும். அப்ப நீங்க எத்தனை வயசு கூட இருக்கலாம், ஐம்பது வயசு இருக்கலாம், இல்லை ப பதினஞ்சு இருபது வயசு கூட இருக்கலாம். இப்ப நான் இருபது வயசுல ஜெபம் பண்றேன்னா நீ சின்ன வயசுல செஞ்ச பாவம் கூட ஒண்ணு நிற்கும். எப்போ ஒன்பது வயசுல இருந்து செய்யக்கூடிய பாவம் உங்களுக்கு வந்து தொடும். ஒரு உயிரினத்தை கொண்டிருந்தாலும் துன்புறுத்தினாலும் அதை வந்து சேரும். அதே மாதிரி உங்க போன ஜென்மத்துக்கு உண்டான பாவம் வந்து சேரும். உங்க முன்னோருடைய தோஷம் சாபம் வந்து சேரும். அத்தனை கலைன்னா ஒண்ணு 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 ஒன்னாதான் அது குறை வரும். அது ஒண்ணு ஒன்னா தான் குறையும், மொத்தமா குறைஞ்சிடாது. ஆனா பல காலம் ஆகலாம், பல வருஷம் கூட ஆகலாம். சில பேருக்கு தான் சீக்கிரம் சித்திக்குது. சீக்கிரம் அவனுக்கு மந்திர சக்தி அடைஞ்சிருக்காரு அப்படின்னா அவங்க போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும், போன ஜென்மத்துல முன்னோர்கள் வழியில இது சிராத்தங்கள்லாம் கரெக்டா செஞ்சு அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கணும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்திருந்தால் நிச்சயமாக எளிதாக குறுகிய காலத்துல அந்த மந்திர சித்தி அடையும். சில பேர் ஆறு மாசத்துல வந்து எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆறு வருஷம் ஆனாலும் கிடைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. நான் எதுவுமே தெரியலன்பாங்க. நான் மந்திரம் சொல்லிட்டே வரேன்னா, ஏன்னா ஜபம் பண்ண உட்காந்துட்ட உடனே பல பக்கம் கவனம் வைக்கக்கூடாது. அந்த வேலை இருக்குது, இந்த வேலை முடிக்கணும், இந்த வேலை முடிக்கணும், அவன்கிட்ட இது பேசணும் அப்படின்னு நம்ம சம்பந்தம் இல்லாத விஷயமெல்லாம் அந்த நேரத்துல ஒரு கற்பனையா ஓடும். எது நம்மளுக்கு அதுக்கு எந்த தொடர்பும் இருக்காது. அந்த யோசனை எல்லாம் வரும். ரோட்ல நடந்தது, அக்கம் பக்கம் நடந்தது, ஆபீஸ்ல நடந்தது, வேலை செய்யற இடத்துல நடந்தது, ஸ்கூல்ல நடந்தது, வீட்டுல நடந்தது, சொந்தக்காரங்க பேசுனது, நண்பர்கள் பேசுனது எல்லாமே கவனம் வரும். இதுக்கு நான் உடனே பதில் கொடுத்து ஆகணும்னு சொல்லி எந்திரிச்சிருவோம். ஆனா எந்திரிச்ச உடனே எதுவுமே செய்ய மாட்டோம். எந்திரிச்ச உடனே எதுவுமே செய்ய மாட்டோம். அந்த மாதிரி மாய சக்தி சொல்றதுக்கு தான் நான் வந்து தொடர்ச்சியா சொல்லி வருவேன். மாயை வந்து விலக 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 தான் நீங்க வந்து ஜெயிக்க முடியும். இந்த மாய சக்தி உங்களுக்கு நல்லது செய்ய விடாது. அதனால நீங்க அது போராடி வெற்றி பெறணும். தொடர்ச்சியாக வெற்றி பெறணும்னா அது உழைக்கணும். உழைப்பில்லாமல் ஊதியம் கிடைக்காது, படிப்பில்லாமல் பாஸ் ஆக முடியாது. அது மாதிரிதான் இதெல்லாம். அப்ப ஜெபம் பண்ண பண்ணதான் தெய்வ சக்தி அடையும். அந்த தெய்வ சக்தி தான் அடையணும். அப்ப நீங்க ஒரு கிளாஸ் படிக்கிறீங்க, டென்த்து படிக்கிறீங்க, டுவெல்த்து படிக்கிறீங்க, காலேஜ் படிக்கிறீங்கன்னா அது எத்தனை வருஷம் படிப்போ அந்த வருஷம் நீங்க படிச்சாதான் அந்த காலேஜ்ல இருந்து வெற்றி பெற முடியும். குறைஞ்சது மூணு வருஷம் இருந்து ஆறு வருஷம் வரைக்கும் உண்டு.
மூணு நாலு அஞ்சு ஆறு. அடுத்த டிகிரி போட்டால் இன்னும் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் போடும். அப்போ ஒரு டிகிரிக்கு மூணுல இருந்து அஞ்சு வருஷம் நம்ம வந்து அதே படிப்பு படிக்கணும். ஒரு கோர்ஸ் எடுத்திருந்தாலும் அதுக்கு படிக்க வேண்டி இருக்குது. அப்பதான் அது ஜெயிக்கக்கூடிய தன்மை. அப்போ அவ்வளோ சரக்கு அதிலே தொடர்ச்சியா வச்சிருக்காங்க. ஒரே சப்ஜெக்ட் தான். ஒரு எந்த படிப்பா ஒரு பிஇன்னா எடுத்துட்டாலும் பிங்கிற படிப்பு, எம்எஸ்னா எம்எஸ் உடைய படிப்பு, அப்போ விஞ்ஞானம் சம்மந்தப்பட்ட படிப்பு எல்லாமே ஒரே படிப்பு தான். ஆனா படிக்கிறதுக்கு என்ன சொல்றோம், ஒரே ஒரு எழுத்து நம்ம சொல்லுவோம், பிகாம், எம்காம், எம்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரோம், யூஜி பிஜி சொல்லிட்டு வரோம். ஆனா அது படிக்கிறது எவ்வளவு காலம் பிடிக்குது. அதே மாதிரி ஜெபங்கள் வந்து ஒரு மந்திரம் தான். ஆனா வருஷக்கணக்கு நீங்க ஜெபம் பண்ணிட்டே வர வர அந்த லட்சுமி கடன் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அப்ப லட்சுமியுடைய அனுகிரகம் வேணும்னா நாராயணனுடைய அனுகிரகம் வேணும், உபாங்க தேவதையுடைய அனுகிரகம் வேணும். இத்தனை நம்மளுக்கு வந்து தடைகள் வந்து விளக்கணும். முதல்ல லட்சுமி பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதே நீங்க அந்த தேவிக்கு நெருங்கக்கூடிய தன்மை உடையவர் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா தரித்திரம் வந்து இருக்கும்போது லட்சுமிக்காரன் கிடைக்காது சொல்லுவோம். எல்லாம் உழைக்கிறாங்க, எதுவுமே எனக்கு கிடைக்கல சொல்றாங்க இல்லையா? அப்ப தரித்திர நிலை விளக்கணும். அப்ப யாராவது அந்த குடும்பத்தார் முயற்சி பண்ணாதானே அந்த தரித்திர நிலை விளக்கும். ஒரு கடன் வச்சுக்கிட்டான் கடன்காரன் சொல்லிடுவோம். அந்த கடன் அடைக்க அளவுக்கு அவனுக்கு ஊதியம் இருந்தா தானே கடன் அடைக்க முடியும். ஊதியத்துக்கும் குடும்பம் நடத்துறது சரியா இருந்தா கடன் கடனாகவே இருந்தே தீரும். அது என்னைக்கும் எப்பொழுதும் மாற போறதே கிடையாது. அதை தாண்டி ஊதியம் கிடைத்தால் மட்டுமே அந்த கடன் ஃபைசல் பண்ண முடியும். அதனால பிறவி கடன் நம்ம வந்து ஃபைசல் பண்ணணும். அந்த பிறவி கடன் ஃபைசல் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து அந்த சித்தி அடைஞ்சு அந்த லட்சுமி கடன் அடைஞ்சு நம்ம பரம்பரை நல்லா வாழக்கூடிய தன்மை கிடைக்கிறது, நம்ம ஆத்மா சுத்தம் அடைகிறது, நம்ம வந்து ஜென்மாந்திர உண்டான தோஷம் நிவர்த்தி ஆகுது. ஆகவே செல்வத்தை மட்டும் நாடக்கூடாது. பலமுறை நான் சொல்லிட்டு வருவேன், பணம் வேணுமா, பொருள் வேணுமா, மக்கள் வேணுமா, தெய்வம் வேணுமா, நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். யார் அது மந்திர உபாசனை பண்ணணும்னு நினைச்சு உள்ளக்குள்ள வாரீங்களா, அந்த மந்திர உபாசனத்துக்கு இதுல மூணுல ஏதேனும் ஒண்ணு முடிவோட நீங்க வரலாம். பணத்துக்காண்டி, மக்களுக்காண்டி, தெய்வத்துக்காண்டி. இப்ப தெய்வம் வேணும்னு நினைக்கும் போது நீங்க எப்பவுமே தூய்மை உடையவனாகவே இருந்தே ஆகணும். வேற எந்த விதமான மாற்றம் இல்லை. பணத்துக்காண்டினா மாய சக்தியில நீங்க மாட்டிக்கிட்டேன்னு அர்த்தம். மக்களுக்காண்டினா புகழுக்காண்டின்னு அர்த்தம். அப்ப புகழ், பணம், இறைநிலை. இறைநிலை எந்த விதமான கான்செப்டும் கிடையாது. ஒரே குறிக்கோள் தான் அது. நீ நான் இறைவனா நானா அப்படிங்கிறது அங்க வந்து நிக்கணும். அப்ப அந்த தெய்வ பால் நம்ம இழுத்து அந்த தெய்வத்தை நம்ம வந்து உபாசனை பண்ணும் போதுதான் நம்மளுக்கு முத்தி நிலைங்கிறது கிடைக்கும். அந்த முத்தி நிலை கிடைச்சாதான் நம்மளுக்கு வந்து பிறவி இல்லாத பெருங்கடல் வந்து கிடைக்கும். அதான் சொல்லியிருக்கிறேன், பல மகான்கள் அடைஞ்சிருக்காங்க. அப்ப அவங்க நிறைய ஜபங்கள் பண்ணியிருக்காங்க. மணிக்கணக்கா உட்காந்து ஜபம் பண்ணணும். நம்ம இன்னைக்கு ஜபம் எது நடக்குது? ஃபோன் தான். லேப்டாப் இருந்தால் போதும், ஒரு ஃபோன் இருந்தால் போதும், அதுல தான் நம்ம எல்லா ஜபமும் நடக்கும். அந்த டிக்டாக் அந்த இது பார்த்து பார்த்து நம்ம நேரத்தை வீணாக்கி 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 நம்ம காலத்தை விரயமாக்கிட்டே போறோம். உங்களுக்கு என்ன தேவை அது மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டாலே ஜெயிச்சிடலாம். அதனால இதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய தன்மை இருந்தாலும் இந்த இன்னும் இந்த உபாசனை பத்தி பேசினா இன்னும் இந்த வீடியோ வந்து நீண்டுக்கிட்டே போகும். ஆகவே மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இந்த லட்சுமி தேவியுடைய உபாசனையில ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, உங்களுக்கு தக்க பதில் கொடுக்கப்படும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.